வணக்கம். நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
தம்ரோ வருடகிருதி சேல். வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்கள் உத்தரவாதத்துடன்.
வெளிநாடுகளிலிருந்து அனுப்பும் பணத்தை இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். 5 கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
Aqua Proof 7 in 1 நீர் கசிவை தடுக்கும் paint. Nippon Paint, the coatings expert.
ருசி பத்திக்கும் Maggi Papare Blast
from Nestle.
அனைவரது அன்பையும் வென்ற சமையலறை உதவியாளர் இனோவேக்ஸ் ஒப்பற்ற உத்தரவாதத்துடன்.
பெஸ்ட் ஃபியூச்சருக்கு போங்க. ESOFT HND. ஃபியூச்சரை ஃபீல் பண்ணி செலக்ட் பண்ணு.
அழுக்கு படியாது, அடையாளம் இருக்காது, நீடித்து நிலைக்கும்.
பியஸ்ட்ரா படுக்கையறை தளபாடங்கள் நாடு முழுவதும் உள்ள பியஸ்ட்ரா விற்பனை முகவரிடமிருந்து.
அடுத்த கட்ட நிவாரணங்களுடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் நாட்டிற்கு விஜயம். சீனாவின் உயர்மட்ட தூதுக்குழுவினரும் நாளை இலங்கைக்கு. கடன் செலுத்துவதை இடைநிறுத்தி புதிய கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை உருவாக்குங்கள். உலகின் முன்னணி பொருளியலாளர்கள் நிபுணர்கள் அடங்கிய 121 பேர் கோரிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமாரவுடன் பிரச்சனையை ஏற்படுத்திக் கொண்ட போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு பிணை. காங்கேசன் துறைக்கும் அனுராதபுரத்திற்கும் இடையிலான ரயில் சேவை 24 நாட்களின் பின்னர் மீள ஆரம்பம். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அம்பலாங்கொட நகரசபைக்கு போட்டியிட்ட வேட்பாளர் ஒருவர் சுட்டுக் கொலை. தொலைக்காட்சி அரசு விருது வழங்கும் விழாவில் Sakthi TV, Sirasa TV, TV1 மற்றும் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு பல விருதுகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
தம்ரோ வருடகிருதி சேல். சுகமான தம்ரோ சோஃபாக்களுக்காக விசேட கழிவு.
வெளிநாடுகளிலிருந்து அனுப்பும் பணத்தை இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். 5 கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
Aqua Proof 7 in 1 நீர் கசிவை தடுக்கும் paint. Nippon Paint, the coatings expert.
ருசி பத்திக்கும் Maggi Papare Blast
from Nestle.
Best ஃபியூச்சருக்கு போங்க. ESOFT HND. ஃபியூச்சரை ஃபீல் பண்ணி செலக்ட் பண்ணு.
அழுக்கு படியாது, அடையாளம் இருக்காது, நீடித்து நிலைக்கும்.
பிரதான அனுசரணை.
சீரியஸ் வாழ்க்கைய மாவலஸ் ஆக்கிடும். இதுதான் மேஜிக்.
சி ரிவார்ட்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு மெகா விலைக்கழிவுகள், குறைந்தபட்ச பட்டியல், பெறுமதி தேவையற்றது. காகில்ஸ் ஃபுட் சிட்டி. நம் நாட்டு பாலினால் தயாரிக்கப்படும் போஷணைமிகு நமது கொத்மலை, நம் நாட்டின் போஷாக்கு.
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
இந்திய பிரதமரின் சிறப்பு பிரதிநிதியாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இலங்கைக்கு இன்று மாலை வருகை தந்தார்.
இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் ஒன்றில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் உள்ளிட்ட இந்திய தூதுக்குழுவினர் இன்று மாலை 5:40 அளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரை சுற்றுலா பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க வரவேற்றார். பின்னர் இந்திய தூதுக்குழுவினர் கொழும்புக்கு புறப்பட்டனர். கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரின் இலங்கை விஜயம் தொடர்பில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு இன்று அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தது. மேற்கோள் ஆரம்பம்.
இந்த விஜயம் இந்தியாவின் அயல்நாட்டுக்கு முன்னுரிமை கொள்கையை வலியுறுத்துவதோடு டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக முன்னெடுக்கப்படும் சாகர்பந்த நடவடிக்கையும் இது பிரதிபலிக்கின்றது.
மேற்கோள் நிறைவு. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் உள்ளிட்ட இந்திய தூதுக்குழுவினர் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்தியாவின் நிவாரணப் பொதியை வழங்க உள்ளனர். டிட்வா புயலை அடுத்து இலங்கைக்கு உதவ முன்வந்த முதலாவது நாடு என்ற வகையில் இந்தியா மனிதாபிமான உதவிகள் மற்றும் அனர்த்த நிவாரண ஒத்துழைப்புகளை வழங்குவதற்காக நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சாகர் பந்து திட்டத்தை அறிவித்தது.
இதேவேளை உயர்மட்ட சீன ராஜதந்திரிகள் குழாத்தினரும் இலங்கைக்கு நாளை வருகை தரவுள்ளனர்.
சீனாவின் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் 20வது மத்திய குழுவின் உறுப்பினர் ஸ்ரீயாங், வலயத்தின் செயலாளராக செயற்படுகின்ற வாங் யுங் சிங் உள்ளிட்ட குழுவினர் நாளை நாட்டுக்கு வருகை தரவுள்ளனர். நாட்டுக்கு வருகை தரும் குழாத்தினர் எதிர்வரும் டிசம்பர் 25ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பதுடன் பரஸ்பர ஒத்துழைப்பினூடாக இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதே குறித்த விஜயத்தின் நோக்கமாகும்.
பிரதான அனுசரணை.
சீரியஸ் வாழ்க்கைய மாவலஸ் ஆக்கிடும். இதுதான் மேஜிக்.
சி ரிவார்ட்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு மெகா விலைக்கழிவுகள். குறைந்தபட்ச பட்டியல் பெறுமதி தேவையற்றது. காகில்ஸ் ஃபுட் சிட்டி.
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
நம் நாட்டு பாலினால் தயாரிக்கப்படும் போஷணைமிகு நமது கொத்மலை, நம் நாட்டின் போஷாக்கு.
பிரதான அனுசரணை.
தம்ரோ வருட இறுதி சேல். புதிய வகைகளில் படுக்கையறை தளபாடங்களுக்காக விசேட கழிவு. டாக்ஸ PVC கதவுகள் மற்றும் நிலைகள் பல வகைகளில் தம்ரோ காட்சியறை மற்றும் விற்பனை முகவரிடம் இருந்து.
இலங்கையின் கடன் மீள் செலுத்தும் இயலுமை திருப்திகரமான மட்டத்தில் காணப்பட்டாலும் தொடர்ந்தும் அபாய மட்டத்திலேயே உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் கடன் நிலைமை மிக உயர்ந்த மட்டத்தில் காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள இலங்கை தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் நிறுவன வலுப்படுத்தல், சரியான சட்ட கட்டமைப்புகளை உருவாக்குவதன் மூலம் இலங்கை நீண்டகால நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிட்வா புயலின் தாக்கம் ஏற்பட்டிருந்தாலும் மீள்கட்டமைக்கும் காலப்பகுதிக்குள் இலங்கையை முன்பை விட வலுவாக மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என சர்வதேச நாணய நிதியம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே இலங்கையின் ஏற்றுமதி இறக்குமதிக்கு இடையிலான வித்தியாசம் எனப்படும் வர்த்தக மீதி தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை குறைத்துக் கொள்வதற்காக துரித நிதியளிப்பு வசதியின் ஊடாக வழங்கிய $206 மில்லியன் பயனுள்ளதாக இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
பிரதான அனுசரணை.
தம்ரோ வருட இறுதி சேல். வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்கள் உத்தரவாதத்துடன். இனோவெக்ஸ் வேக்யூம் கிளீனர் மற்றும் பிரஷர் வாஷர்ஸ் இணையற்ற உத்தரவாதத்துடன்.
News First.
பிரதான அனுசரணை.
அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளை கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
சரியான சிக்கனத்துடன் நாட்டை வெற்றி பெறச் செய்வோம். தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை.
வாங்க முன்னமே 2 வாரத்துக்கு இலவசமா வீட்டுல வச்சு பாருங்க. சிங்க சலவை இயந்திரம். தம்ரோ வருட இறுதி சேல். நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய கவர்ச்சிகரமான தோற்றத்துடைய படுக்கறை தளபாடங்களுக்காக விசேட கழிவு சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
ஆஸ்வெசும முதல் கட்ட தகவல் புதுப்பித்தல் 2025 டிசம்பர் 31ஆம் தேதி அன்று முடிவடையும். அந்த தேதிக்கு முன் தகவலை புதுப்பிக்காத பயனாளிகள் தங்கள் நலத்திட்ட உதவிகளை இழப்பார்கள். உடனடியாக கிராம உத்தியோகத்தரை தொடர்பு கொள்ளவும். இது நலன்புரி நன்மைகள் சபையின் செய்தியாகும்.
மழையாய் குவியும் துணிகளை எளிதில் சலவை செய்திட அதீத சலவை சக்தி கொண்ட இனோவெக்ஸ் சலவை இயந்திரம் ஒப்பற்ற உத்தரவாதத்துடன்.
நாட்டை வெற்றி பெற செய்வோம்.
தும்பு சார்ந்த உற்பத்திகள் மற்றும் ஆக்டிவேட்டட் கார்பன் இறக்குமதியினால் பல மில்லியன் டாலர் அந்நிய செலாவணியை ஈட்ட முடியும் என்று அப்பா கூறுகிறார்.
எங்கட வீட்லயும் இப்போ நாங்க டொலரை வீசுவதில்லை, உதாராவின் அப்பாவுக்கு கொடுக்கிறோம்.
உதாராவின் அப்பா என்ன செய்கிறார்?
வீடு வீடாக டொலர்களை சேகரிக்கிறார்.
வீட்டில் சேரும் தேங்காய் சிரட்டைகள் மற்றும் தேங்காய் மட்டைகளை வீசிவிடாது நீங்கள் ஒரு பெருமைமிக்க பிரஜையாக உருவாகுங்கள். டொலர்களை கொண்டு வருவோம், நாட்டை வெற்றி பெறச் செய்வோம். தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை.
Yes, Fortune Soy.
புதிய சுவையங்கள் வைபுக்கு செட்டாச்சு. விரும்பிய விதத்தில் வேண்டிய நேரத்தில் Fortune Soy.
ஊர்லயே அழகான ஃப்ரிட்ஜ் இப்போ எங்கட வீட்ல.
Singer tempered glass door refrigerator உயர்தர வேலைப்பாட்டுடன் பல்வேறு அழகிய வடிவங்களில்.
ருசி பத்திக்கும் Maggi Papare Blast.
From Nestle.
Samsung washer dryer. Best load, smart features, warranty இருக்கு.
Samsung Best Buys எப்போதும் சிங்ககிரியிடமிருந்து 1,20,000 ரூபாய் வரையான விலைக்கழிவு வவுச்சர்கள்.
அபான்ஸ் கிஃப்ட் பஸ் கார்னிவல் மூலம் ஒரு வெற்றியாளருக்கு அபான் சோலாருக்கு 50% தள்ளுபடி. உங்களுக்கும் சோலார் அனுமதி கிடைத்திருந்தால் அபான் சோலார் சர்ப்ரைஸ் என டைப் செய்து Facebookக்கு இன்பாக்ஸ் செய்யுங்கள்.
நெஸ்ட் மோல்ட் மூலம் இலங்கை முழுவதும் உள்ள பின்வாங்காத உங்களுக்கிடையில் லட்சாதிபதி பலரை உருவாக்கியுள்ளனர். லட்சாதிபதி அதிர்ஷ்டம் என்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஊர்லயே அழகான ஃப்ரிட்ஜ் இப்போ எங்கட வீட்ல.
Singer tempered glass door refrigerator உயர்தர வேலைப்பாட்டுடன் பல்வேறு அழகிய வடிவங்களில்.
ஆஸ்வெசும முதல் கட்ட தகவல் புதுப்பித்தல் 2025 டிசம்பர் 31ஆம் தேதி அன்று முடிவடையும். அந்த தேதிக்கு முன் தகவலை புதுப்பிக்காத பயனாளிகள் தங்கள் நலத்திட்ட உதவிகளை இழப்பார்கள். உடனடியாக கிராம உத்தியோகத்தரை தொடர்பு கொள்ளவும். இது நலன்புரி நன்மைகள் சபையின் செய்தியாகும்.
அபான்ஸ் கிஃப்ட் பஸ் கார்னிவல் மூலம் நீங்கள் வாங்கும் லேப்டாப்புடன் 32 அங்குல தொலைக்காட்சி அல்லது டெக்னோ ஸ்மார்ட் கைபேசி இலவசம். நாடளாவிய அபான்ஸ் மற்றும் பை அபான்ஸ் மூலம்.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டு இருப்பிடங்களை இழந்தவர்களை தேடி மனிதாபிமானத்தின் நேச கரங்களை நீட்டி எல்லோரும் குழுமம் வாழ்வின் சக்தி திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. உங்களுக்கு தேவையான பொருட்களை சுமந்து டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உங்கள் கிராமத்துக்கு நீங்களும் நாமும் நம் நாடும்.
இலங்கை படிப்படியாக மீளெழுச்சி பெறுகின்றது. அனர்த்தங்களால் பாதிப்புக்குள்ளான வீதிகள், வாவிகள், விவசாய நிலங்கள் விரைவாக மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றன.
உடுதும்பர பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தம்மகஹாபிட்டிய கிராம மக்களின் தலையீட்டுடன் பண்டார அனுமவாவி புனரமைக்கப்பட்டது. மாவிலாறு பெருக்கெடுத்தமையினால் சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறிலிருந்து நீலப்பொல வரையிலான வீதியின் ஒரு பகுதி சேதமடைந்தது. இதனை முழுமைப்படுத்தும் பணியில் ராணுவத்தினரும் நீர்ப்பாசன திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களும் ஈடுபட்டுள்ளனர்.
டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட வடக்கு ரயில் மார்க்கத்தில் காங்கேசன்துறை அனுராதபுரத்திற்கு இடையிலான ரயில் சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 24 நாட்களின் பின்னர் குறித்த ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்டது.
வடக்கு ரயில் மார்க்கத்தில் காங்கேசன்துறை அனுராதபுரத்துக்கு இடையிலான ரயில் சேவைகள் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் வெள்ளத்தினால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. இன்று காலை 6 மணிக்கு ரயில் சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. காங்கேசன்துறையிலிருந்து யாழ் ராணி ரயில் சேவை ஈடுபடுத்தப்பட்டது. காலை தனது பயணத்தை ஆரம்பித்த யாழ் ராணி ரயில் இன்று காலை 10:30க்கு அனுராதபுர ரயில் நிலையத்தை வந்தடைந்துள்ளது. அனுராதபுரத்திலிருந்து பிற்பகல் 2:30க்கு தனது பயணத்தை மீண்டும் ஆரம்பிக்கும் குறித்த ரயில் மாலை 6:53க்கு காங்கேசன்துறையை சென்றடையும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. டிட்வா புயலிலிருந்து மீளெழுந்து வரும் இலங்கையின் உள்ள பல வீதிகள், பாலங்கள் தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றன.
நாங்கள் 25 நாட்களுக்கு மேலாக இந்த யாழ்ராணி புகையிரத சேவை இல்லாதால் மிகவும் சிரமப்பட்டோம். மிக வேகமாக இப்பொழுது இதை மிகவும் திருத்தி மிக வேகமாக எங்களுக்கு இந்த சேவையை பெற்றுத் தந்த ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் மூலம் அபான்ஸ் ஸ்டாண்ட் ஃபேனுடன் ஒரியன் வால் ஃபேனை 22,990 ரூபாய்க்கு பெற்றிடுங்கள். நாடளாவிய அபான்ஸ் மற்றும் பை அபான்ஸ் மூலம்.
கதை மனசுல இருக்கு, எழுதத்தான் கைக்கு பலம் இல்ல.
புத்தகம் எழுத மனசு இருந்தா போதும், நான் உங்களுக்கு கையா இருக்கேன்.
அன்புடன் அரவணைத்தல் என்பது சவால்களை தாண்டி செல்ல கிடைக்கும் ஓர் சக்தியாகும். செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
ஊர்லயே அழகான ஃப்ரிட்ஜ் இப்போ எங்கட வீட்ல.
Singer tempered glass door refrigerator உயர்தர வேலைப்பாட்டுடன் பல்வேறு அழகிய வடிவங்களில்.
உங்களுக்கு தெரியுமா, நத்தார் பண்டிகை நெருங்கும் போது ஒரு ஆச்சரியம் நடக்கும். இலங்கையில் சுவையான சாக்லேட் செய்யும் பெரிய ஃபேக்டரி ரொம்ப பிஸி ஆகிரும். அப்ப நத்தார் தாத்தாவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் ரிச்பரி ஃபேக்டரிக்கு உதவி செய்ய வருவாங்க. அவங்க அன்போடு செய்த அந்த சுவையான சாக்லேட்களை நாங்க எல்லாம் தூங்கும் போது நாடு முழுக்க பகிர்ந்து கொடுப்பாங்க. ஆ, சாண்டா?
சுவை நிறைந்த நத்தார் ரிட்ஸ்பெரியுடன்.
அபான்ஸ் கிஃப்ட் பஸ் கார்னிவல் மூலம் அபான்ஸ் டிவியுடன் கையடக்க தொலைபேசி இலவசம். 18 மாதங்கள் வரை வட்டி இல்லை. நாடளாவிய அபான்ஸ் மற்றும் வை அபான்ஸ் மூலம்.
ஆஸ்வெசும முதல் கட்ட தகவல் புதுப்பித்தல் 2025 டிசம்பர் 31ஆம் தேதி அன்று முடிவடையும். அந்த தேதிக்கு முன் தகவலை புதுப்பிக்காத பயனாளிகள் தங்கள் நலத்திட்ட உதவிகளை இழப்பார்கள். உடனடியாக கிராம உத்தியோகத்தரை தொடர்பு கொள்ளவும். இது நலன்புரி நன்மைகள் சபையின் செய்தியாகும்.
ஊர்லயே.